இந்த யோகாங்கிறது எல்லா யோகாவும் ஒரே மாதிரியானதா? குருவுக்கு குரு yoga மாறுமா? நான் கேள்விப்பட்ட வகையில ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் சொல்றது வேற மாதிரி இருக்கு, நித்யானந்தா சொல்றது வேற மாதிரி இருக்கு, பாபா ராம்தேவ் சொல்றது வேற மாதிரி இருக்கு, ஜத்குரு Sadhguru இல்ல நான் சொல்ல ஒவ்வொரு எல்லா குருவே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் வேற மாதிரி.
என்ன அதுல எல்லாம் போட வேண்டாம்.
என்ன இந்த yoga சொல்லித்தர்றதுங்கிறதும் யோகாங்கிறதுமே ஆள் ஆளுக்கு மாறுபடக்கூடியதா?
I don't wish to comment about anybody else. Okay, let me leave that. இப்போ யோகத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, யோக சூத்திரம்னு கொடுத்தாங்க. ஆதியோகி அவருடைய சூத்திரங்கள் கொடுத்தாங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா பலவிதமான ஸ்பெஷலைசேஷன் வந்துச்சு அதுல ஒரு டைம்ல. எந்த அளவுக்குன்னா ஒரு ஆயிரத்தி எட்டுநூறு விதமான குறிப்பிட்ட யோகங்கள் வந்துடுச்சு.
Thousand eight hundred
Thousand eight hundred. இது எப்படின்னா, இப்போ நீங்க ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு மெடிக்கல் செக்அப் வேணும்னா ஒரு ஃபேமிலி டாக்டர் அவரே எல்லாம் பார்த்துருவாங்க உங்களுக்கு. இப்போ அப்படி இல்லை. உங்களுக்கு மெடிக்கல் செக்அப்னா பத்துக்கு பத்து டாக்டர் கிட்ட போகணும். உங்க ஹார்ட் ஒருத்தர்கிட்ட இருக்குது, கண் ஒருத்தர்கிட்ட இருக்குது, பல் ஒருத்தர்கிட்ட இருக்குது. இப்படி இப்படியே ஸ்பெஷலைசேஷன் ஆயிடுச்சுன்னா ஒரு நாள் என்ன ஆகும், உங்களுக்கு செக்அப் ஆகணும்னா நூறு டாக்டர் கிட்ட போகணும்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க, போக மாட்டீங்க எந்த டாக்டர் கிட்டயும். ஐயோ போதுன்னு ஆயிடும். நூறு டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிக்கிறது முடியாது. இதே மாதிரி ஆயிடுச்சு yoga, ரொம்ப ஸ்பெஷலைசேஷன். அப்போ என்ன பண்ணாங்க patanjali maharishi வந்து, இது ரொம்ப ரொம்ப பிரிஞ்சு போயிடுச்சு ஆன்னு சொல்லி அவர் இருநூறு விதமான ஒரு சூத்திரங்கள் கொடுத்தாங்க.
தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட இருநூறு ஆக்குறாரு.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அப்படி இல்லை,
Thousand eight hundred schools of yoga were there. So they he made it two hundred and odd sutras. Everything can be contained in this. Sutra என்னன்னா இது இதுல ஒரு
அந்த ஆயிரத்தி அந்த ஆயிரத்தி எண்ணூறை புரிய வைக்கக்கூடிய இருநூறு
ஆமா இது இதுக்கு ஒரு கயிறு இருக்குது. இதுக்கு சூத்ரான்னு சொல்லுவோம். இதுக்குள்ள இந்த மாலை பண்ணணும்னா இதுல ஒரு கயிறு இருக்கணும். ஆனா யாரு கயிறுக்காக மாலை போட்டுக்க மாட்டாங்க. கயிறு இல்லாம மாலை கிடையாது. இப்போ நம்ம கையில மண்ணு உருண்டை இருந்தா அந்த மாலை அந்த கயிறுல மண் உருண்டை போட்டுக்கிறோம். இல்ல வேற ஏதோ முத்தியம் இருந்தா அது போட்டுக்குவோம். இல்ல வைரம் இருந்தா அது போட்டுக்குவோம். இல்ல பூ இருந்தா அது போட்டுக்கிறோம். ஆனா அடிப்படையா கயிறு இருக்கணும். அந்த கயிறு நாம் யாரும் மாத்த முடியாது. இந்த அடிப்படையான சூத்திரம் யாரும் மாத்த முடியாது. நம்ம கையில என்ன இருக்குதோ அது சேர்த்துக்கிறது. அதுக்கு கயிறு ஃபார்முலா, சூத்திரான்றது ஃபார்முலா மாதிரி.
ஏதோ ஃபார்முலா
ஆனா எந்த மாதிரி நாம அதை டெவலப் பண்றோம்ன்றது individual skill and capability. How, what kind of experience can you create from that is individual capability. ஆனா நீங்க இந்த மாதிரி பல விதமா நடக்குது. அமெரிக்கால டாக் yoga பண்றாங்க, இன்னொன்னு இடத்துல ஜிராஃப் yoga, அதெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா
இல்ல, அதுதான் நானும் கேட்க நினைச்சேன். சில இடங்கள்ல வந்து சிரிக்கிற yoga அப்படின்றாங்க, குதிக்கிற yoga அப்படின்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் யோகால இருக்க முடியுமா?
எது வேணாலும் யோகமா பண்ணிக்க முடியும், அது உண்மைதான். ஆனா இது எல்லாம் கமர்ஷியலா போய் எப்படி எப்படியோ ஆக்கிது, அது வேற விஷயம். இப்போ நாங்க சாப்பிடுற உணவே யோகமா பண்ணிக்க முடியும். என்னத்துக்குன்னா எது நான் எது இன்னொரு பொருளா இருக்குதோ இது நமக்குள்ள சேர்ந்து ஒன்னா ஐக்கியமா போதா இல்லையா? அப்படித்தானே நாம இப்படி வளர்ந்துட்டோம்.
சாப்பிட்ற உணவே நாம் யோகமா பண்ணிக்க முடியும், சுவாசிக்கிற மூச்சையே யோகமா பண்ணிக்க முடியும். எதே இருந்தாலும் பிரபஞ்சத்தில் எது எது இருக்குதோ எல்லாமே நாம் யோகமா பண்ணிக்க முடியும். அதனாலதான் வெறும் சூத்திரம் மட்டும் தான் கொடுத்தாங்க, எப்படி வேணாலும் டெவலப் பண்ணிக்க முடியும்.